இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹேர் பேக் வீடியோ பார்ப்போமா? எனக்கு ஹேர் பேக் பண்ணி போகிறதுக்கெலாம் டைமே கிடையாது. நான் ஸ்கூல் போகணும், காலேஜ் போகணும், ஆஃபீஸ் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு சூப்பரான ஹேர் பேக்காகவே இருக்கும். அதே சமயம் இதில் நிறைய பெனிஃபிட்டும் இருக்குது. ஃபஸ்ட்டு இதுக்கு நான் எடுத்திருக்கிற பொருள் பீட்ரூட் பவுட்ரு தான். ஃபஸ்ட்டு இதை எப்படி தேய்க்கணும்னு சொல்லிடுறேன். தேவையான அளவு பீட்ரூட் பவுடரை எடுத்து நான் வந்து தண்ணி ஊற்றி தான் இந்த தடவை தேய்ச்சிருக்கேன். நீங்கள் தேங்காய் மிக்ஸ் பண்ணியும் தேய்க்கலாம், இல்லைன்னா வெங்காய சாறு எடுத்தும் இதில் மிக்ஸ் பண்ணி தேய்க்கலாம். செம்ம சூப்பராக இருக்கும். பீட்ரூட்டில் நார்மலாகவே அதிகமான இரும்பு சத்து இருக்குது. இதை முடியோட வேரில் தேய்க்கும் போது தலையில் உள்ள இரத்த ஓட்டத்தை அதிகரித்து முடி உதிர்வை கம்மிப்படுத்தி நல்லாவே முடி வளர்ச்சிக்கு உதவி செய்யும். முடி பார்க்கவே அவ்வளோ ஷைனிங்காக சாஃப்டாக இருக்கும். என் முடியை பார்த்தாலே தெரியும், செம்ம சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ஹேர் பேக் ட்ரை பண்ணி எனக்கு ரிசல்ட்டு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சி.